இப்போ நம்ம வந்து ஆமரவனீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயில் வந்து எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதி வந்து வந்துச்சுன்னா பித்ருக்கள் தோஷம் இருக்கிற யாராக இருந்தாலும் இங்கே வந்து அவங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி விளக்கு போட்டால் அந்த பித்ரு தோஷம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலை ஃபுல்லாக காட்டுறேன். இந்த கோயில் வந்து எக்ஸாக்டாக திருச்சியில் லால்குடி பக்கத்தில் இருக்க மாந்துறையில் வந்து லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த கோயில் வந்துட்டு ஒரு சிவன் கோயில்.
அது என்னவோ செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் ஒண்ணா வந்தா இங்க வந்து வயசளவு தீபம் ஏத்துனா நல்லதா, பித்ரு தோஷத்துக்கு நல்லதா.
இன்னைக்கு இவர் இருப்பார் பித்ரு தோஷத்துக்காக
பித்ருதோஷம்னா
உங்கள் தாத்தா பாட்டி பண்ணது.
உங்க தாத்தா பாட்டிக்கு வந்து நான் ச- உங்களா ஏதாவது நம்மளுக்கு தெரியாம பாவம் பண்ணியிருந்தா
இது இப்போ இந்த விளக்கு ஏற்றுனா சரியாக போயிடும். இப்போ
அப்படி இல்லை, அது குறையும் குறையும், அவ்வளவுதான். அது தீராது. அதுக்கு நம்ம இது பண்ணிக்கணும், பரிகாரம் பண்ணிக்கணும்.
உங்கள் குடும்பத்துலேயும் வந்து பித்ருக்கள் தோஷம் இருக்குது அப்படின்னா உங்கள் வயசுக்கேற்ற விளக்க போடுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.